சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிருக்கலாம். சில சில பேருக்கு கடன் தொல்லை இருந்திருக்கலாம். இப்போ ஏழாம் வீட்டுக்கு குரு வரும்போது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து எல்லாமே ஒரு செக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து லவ் வரும். பிரேக்கப் ஆனவங்களுக்கு வந்து திரும்பி பேட்சப் ஆயிடுவீங்க, திரும்பி உங்க லவர் வந்துருவாங்க, ரீகன்சைல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மேரேஜ் நடக்கிற மாதிரியான சூழ்நிலை அமையும். ஆனா இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில இவ ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா ரெண்டரை நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. புதன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. செவ்வாய் ஒரு ராசியில நாப்பத்தஞ்சு நாள் இருப்பாங்க. சூரியன் ஒரு ராசியில முப்பது நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே பதினாலாம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த வருஷம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருடம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்களோட ஆறாம் இடத்துல பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. ஆறாம் இடம் பாத்தீங்கன்னாலே எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம், அப்படியே வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம், அப்படியே வந்து உங்களுக்கு இந்த கடனுக்கு சம்பந்தப்பட்ட இடம். இந்த விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் வந்து கட்டாயமா இந்த தனுசு ராசிக்காரங்க ஆல்ரெடி அனுபவிச்சிருந்திருப்பீங்க. ஒண்ணு, சில பேருக்கு வேலை பார்க்குற இடத்துல வந்து தனியாக்கப்படுறது, வேலையிலிருந்து தூக்குற மாதிரி சுச்சுவேஷன்ஸ், வேலையில நிறைய பேர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு நீங்களே சிங்கிளா கடைசியா தனியா ஓட்டிட்டு இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சிருக்கும். சில பேருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க கூட சண்டை நடந்துட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம். சில பேருக்கு பிரேக்கப்ஸ், என்கேஜ்மெண்ட் பிரேக்கப்ஸ் கூட நடந்திருக்கலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிருக்கலாம். சில சில பேருக்கு கடன் தொல்லை இருந்திருக்கலாம். இப்போ ஏழாம் வீட்டுக்கு குரு வரும்போது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து எல்லாமே ஒரு செக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ ஏழாம் வீட்டு குரு முதல்ல என்ன செய்வாரு? ஏழாம் வீடுன்னா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடுங்க. போன வருஷம் உங்களுக்கு யாராச்சும் ஒரு வேண்டப்பட்டவங்க கூட ஒரு ஆர்குமெண்ட்ஸும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கூட திரும்பி பேட்சப் ஆகுறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து லவ் வரும். பிரேக்கப் ஆனவங்களுக்கு வந்து திரும்பி பேட்சப் ஆயிடுவீங்க, திரும்பி உங்க லவர் வந்துருவாங்க, ரீகன்சைல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் நடக்கும். பட் மேரேஜ் நடக்கிற மாதிரியான சூழ்நிலை அமையும். ஆனா இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்குது. அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பன்னிரெண்டுல சனி போகும்போது மேரேஜ் சுச்சுவேஷன் வந்தாலும் மேரேஜ் பண்ணிக்க கூடாது. அதை பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம். சரி, இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு வந்தா ரிலேஷன்ஷிப்ஸ் வைஸ் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ஏழாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து பதினொன்னாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. பதினொன்னாம் வீடுன்னா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஃபார் சப்போஸ் போன வருஷம் வந்து கடன் தொல்லையால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெட்டரான வேலை கிடைச்சிட்டு அந்த வேலை மூலமா உங்களுக்கு கொஞ்சம் கெயின்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு வந்து நமக்கு புரோக்கரேஜ் ப்ரொஃபஷன்ஸ் பண்றவங்களுக்கு நல்லது கொடுப்பாரு. ஒன் டு இப்போ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதருக்கான மீடியேட்டர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, இந்த கன்சல்டிங்ஸ் ஃபிர்ம்ஸ் வச்சிருக்கிறவங்க. அப்படியே வந்து இந்த எதா இருந்தாலும் இந்த ஃபாரின் கன்சல்டன்சிஸ், ஃபாரின் அனுப்புற மாதிரி கன்சல்டன்சி ஃபிர்ம்ஸ் வச்சிருக்கிறவங்க, இவ இந்த மாதிரி அப்ராட் ஏஜென்சிஸ் வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒன் டு ஒன் கான்வர்சேஷனுக்கான மீடியேட்டரா இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது நல்ல time period. Client relationships managers, அப்படியே இந்த பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த ஏழாம் வீட்டிலிருந்து வந்து பதினொன்னாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கிற குரு வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ன்றதை அமைச்சு தருவாரு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபார் சப்போஸ் நீங்க ஏதாச்சும் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட்ல நண்பர்களும் உங்களுக்கு துணையா நிப்பாங்க. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், டிஃப்ரெண்ட் பிளேஸ்ன்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபார் சப்போஸ் இப்போ நீங்க ஒரு டொமைன்ல ஒர்க் பண்ணிட்டு வந்தீங்க, இந்த டைம் பீரியட் வரைக்கும் ஜாப் ஸ்விட்ச் பண்ணிருக்கீங்க, வேற ஒரு ஜாப் பார்த்துட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு டப டொமைன்ல போய் நீங்க வேலை பார்ப்பீங்க. அங்க நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ன்றது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு வந்து மூத்த சகோதரர்கள் சகோதரிகளோட ரிலேஷன்ஷிப் பண்றது நல்லா இருக்கும். அவங்க மூத்த சகோதரர்கள் சகோதரிகளோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். தொழில் மூலமா லாபம்ன்றது நீங்க பாக்குறதுக்கான வாய்ப்புண்டு. ஏழாம் வீட்டிலிருந்து ராசியை பாப்பாரு குரு பகவான். ராசின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பர்சனாலிட்டி, நம்மளோட பாடி. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கை தானா வரும். குரு பகவான் வந்து கொஞ்சம் நம்மளை ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாரு. இந்த டைம் பீரியட்ல ஏன் ட்ரை பண்ணுவாரு நான் சொல்றேன்னா, ஆக்சுவலி ஹாப்பியா வச்சிருக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்குது. அர்த்த நீங்க எவ்வளவு கிரகங்கள்ன்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் அர்த்தாஷ்டம சனி ஒண்ணு இருக்குது. என்னடா மேடம் வந்து இப்படி சொல்றாங்க, இந்த வருஷம் இப்படி இருக்க போகுது, அப்படி இருக்க போகுது, அது இதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்கலாம். பட் அர்த்தாஷ்டம சனி சனி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க பண்ற மாட்டேங்கிறாரு இல்லையா? சோ அது நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு போனோம். ஓகே, சோ இப்போ இந்த ஏழாம் வீட்டுல இருந்து ராசியை பாக்குற குரு வந்து கொஞ்சம் ஒரு ஆப்டிமிஸ்டிக் நேச்சர் தருவாரு, தைரியம்ன்றது தருவாரு. ஏழாம் வீட்டிலிருந்து வந்து குரு பகவான் உங்களோட மூணாம் வீட்டை பாப்பாரு. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இந்த டைம் பீரியட்ல உங்க கம்யூனிகேஷன்ஸ்க்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க உங்களுக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்ஸோட ஹவுசஸ் வந்து இங்க வைப்ரேட் ஆகுது. அப்படியே கம்யூனிகேஷன் ஹவுஸ் வைப்ரேட் ஆகுது. நீங்க பேசுற பேச்சுக்கு நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறவங்க, நிறைய பேர் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகுறவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பா நம்ம பார்க்கலாம். அப்படியே ஏழாம் வீட்டிலிருந்து மூணாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கிற குரு பகவான் வந்து இளைய சகோதரர்களும் சகோதரிகளோட சப்போர்ட்ன்றது தருவாரு. நைபர்ஸ்லாம் உங்களுக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிடலாம். ஏன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ரொம்ப பொருத்தமான நைபர்ஸ்ன்றவங்க அமையறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ஆஹ் மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு வந்து நைபர்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. அப்படியே ஏதாச்சும் ஒரு ஸ்கில்ல கத்துக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். எவ்வளவு நல்லா இருந்தாலுமே சரி, இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் அர்த்தாஷ்டம சனி பிரச்சனைன்றது போயிட்டு இருக்குது. அது மனசுல வச்சுக்கிட்டு ரொம்ப எல்லாம் எதிர்பார்க்காம இருந்தா பெஸ்ட். பட் ஓரளவுக்கு போன வருஷத்தை விட ஓரளவுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் தான் இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. முக்கியமா நமக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம மனைவி நம்ம புருஷன் வந்து கூட நிப்பாங்க. இந்த டைம் பீரியட்ல லைஃப் பார்ட்னர் நமக்காக நிப்பாங்க, லைஃப் பார்ட்னர் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. இது தனுசு ராசிக்காரங்களுக்கான குரு பெயர்ச்சிக்கான பலன். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கான ரெமிடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு குருவோட பார்வையும் நல்லா இருக்குது, குரு இருக்கிற இடமும் நல்லா இருக்குது. உங்களுக்கு குருனால எந்த தொல்லையும் இல்லை. ஆனா இருக்கிற தொல்லை வந்து சனி பகவான்னால. நம்ம குரு பெயர்ச்சி பத்தி பேசிட்டு இருந்தாலுமே சனி ரே உங்களுக்கு இருக்கிற தொல்லைன்றது சனி பகவானால இருந்ததுனால நீங்க வந்து கடவுளுக்கு முன்னால விளக்கேத்து வச்சுட்டு டெய்லி வந்து ஆஞ்சநேயத்துக்கு ஆஞ்சநேயருக்காக ஹனுமான் சாலீசா ஒண்ணு, ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் ஒண்ணு படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா வெற்றிகரமா போகும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்கிற பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதேங்க. அப்படியே யாராச்சும் பன்ஸ் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.